அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வணக்கம். மாயை, மாயை என்றால் என்ன? ஸோ மாயையை நம்ம வந்து எப்படி புரிந்து கொள்வது, அதை வந்து எப்படி கையாள்வது அப்படின்ற ஒரு சிந்தனையில் வள்ளல் பெருமானார் வந்து ஆறாம் திருமுறையில், திருஅருட்பா ஆறாம் திருமுறையில் ஆடடி பந்து அப்படின்ற பதிகத்தில் வந்து ஒரு பாடல். இந்த பாடலோடு நம்ம இந்த சிந்தனை செய்யலாம். ஈரமும் அன்பும் கொண்டு இன்னருள் பெற்றேன், என் மார்க்கம் இரவாத சன்மார்க்கம் தோழி, காரமும் மிகு புளிச்சாரமும் துவர்ப்பும் கைப்போட உப்போடே கசப்போட கூட்டி ஊரமுது உண்டு நீ ஒழியாதே, ஊழிதோறும் ஊழிதோறும் உளவாமை நல்கும் ஆரமுது உண்டு என்ன ஆடடி பந்து அருட்பெரும் ஜோதி கண்டு ஆடடி பந்து. இந்த பாடலில் என்ன வள்ளல் பெருமானார் வந்து சொல்றாரு அப்படின்னாக்க, ஈரம், ஈரம் என்பது எல்லா உயிர்கள் பால் கொள்கின்ற ஒரு இரக்கம். எல்லா உயிர்களையும் தன் உயிர் போல் நினைத்து நம்ம ஒரு ஆன்மநேய உணர்வு, ஒரு ஆன்மநேய ஒருமைப்பாடு. அன்பு, அன்பு என்பது கடவுள் பால் நம்ம வைக்கின்ற அன்பு. ஸோ எல்லா உயிர்கள் பால் இரக்கமும் கடவுள் பால் அன்பும் கொண்டு தான் நான் வந்து அருள் பெற்றேன் அப்படிங்கிறது. அப்போ நம்ம இதில் ஒரு விஷயம் நமக்கு நல்லா தெரியுது. வள்ளல் பெருமானார் வந்து பெரிய ஒரு யோகம், தவங்கள், பெரிய ஒரு வாசி பயிற்சி, காட்டுக்குள்ளே போட்டு யோகம் பண்ணுறது, இது போன்ற வள்ளல் பெருமானுக்கு முன் இருந்த ஒரு மார்க்கங்கள் செய்த வேலைகள்லாம் வள்ளல் பெருமான் செய்யலை. வள்ளல் பெருமான் இயல்பாக எல்லா உயிர்கள் பால் கருணையும் கடவுள் பால் அன்பும் கொண்டு தான் அருள் பெற்றதாக நமக்கு ஒரு பாடல் தெரியும். அடுத்து இந்த காரம், உப்பு, புளி, இதெல்லாம் ஆறு வகை சுவை, அறுசுவை. இந்த ஆறு வகை சுவைகள் அடிப்படையில் தான் நமக்கு இன்றைக்கி உணவுகள் வந்து லட்சக்கணக்கான உணவுகள் வந்து நம்ம வந்து உணவு உண்றோம். இது எல்லாமே ஆறு வகை சுவையில் தான் வந்து அறுசுவையில் தான் வந்து அடங்கும். அப்போ இந்த சுவைகள் எல்லாம் கூட்டி இல்லை குறைச்சி ஊரமுதுங்கிறார். இந்த 5 பஞ்சபூதங்களால் ஆன அறுசுவை உணவுகள் என்பது ஊரமுது, இந்த உலகத்துக்கு உண்டான அமுதம். அமுது படிக்கும், அமுது படைப்போம் அப்படிம்பாங்க. அப்போ இந்த 5 பஞ்சபூதங்களான ஒரு அறுசுவை சாப்பிட்டு நீ ஒழிஞ்சு செத்து போயிடாத அப்படிங்கிறார்.
அதற்கு பதிலாக நீ வந்து ஆரமுது உண்டு, இறைவனுடைய அருள் என்ற அமுதம் உண்டு. நீ வந்து ஊழி தோடி ஊழி ஊழினாக்க எத்தனை ஜென்மங்கள் எவ்வளவு கற்பங்கள் ஆனாலும் அழியாத ஒரு உடம்பை நீ வாழலாம். அந்த அமுதம் உண்டா? இந்த உலகத்துக்குண்டான அமுதம் உண்டா? அழிஞ்சு போகலாம். அந்த உலகத்துக்குண்டான அமுதம் சாப்பிட்டா பிறவாமல் பிறவாமல் வாழலாங்கிறது. அப்படின்னா வள்ளலார் வந்து சாப்பாடு சாப்பிட வேணாம்னு சொல்றாரா? நம்ம இதை வந்து புரிந்து கொள்ளுகின்ற ஒரு பக்குவத்தை பொறுத்து இது அமையும். சரி, அப்படின்னா நம்ம சாப்பிடாம எப்படி வாழ்றது? ஒரு நாள் 3 நாள் சாப்பிடாம இருக்கலாம், ஒரு 4 நாள் 5 நாள், ஒரு வாரம் 10 நாள், ஒரு மாதம் கூட சாப்பிடாம இருக்கலாம். அப்புறமா நமக்கு வந்து பசி இருக்கும். பசினால அப்போ நம்ம கண்டிப்பாக இறந்து போயிடுவோம். அப்போ சாப்பிடாட்டினாலும் இறந்துருவோம், சாப்பிட்டாலும் இறந்துருவோம். இது இப்படி தான் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். மாயை என்பது என்னன்னாக்கா அந்த சாப்பிட்ற உணவு மாயை, நான் மாயை, பார்க்குற நீங்கள் மாயை, உங்கள் உறவினர்கள் மாயை, மனைவி பிள்ளைகள் காசு பணம் எல்லாமே மாயை, எல்லாமே மாயை என்ற பொய், இல்லுஸ்ட்ரேஷன் சொல்லுவாங்க. இருப்பதை போன்று இல்லை, ஆனாலும் இருக்குது. அனுபவிக்கிறோம், பயன்பாடுறோம், கண்ணால் பார்க்கலாம், டச் பண்ணுறோம், எல்லாத்தையும் அனுபவிக்கிறோம். அப்போ உண்மை, ஆனாலும் உண்மை இல்லை. இப்போ இந்த உடம்பு இருக்குதுனாக்கா அந்த உடம்பு வந்து ஒரு 40 ஆண்டுகளாக உண்மையாக இருக்குது. இன்னொரு 60 ஆண்டுகள் வந்து இந்த உடம்பு உண்மையாக இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு 50 வருஷத்துக்கு பிறகு இந்த உடம்பு எங்கே இருந்துச்சுனாக்கா அது இல்லை. இன்னொரு 60 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த உடம்பு இருக்குதான்னா அது இல்லை. அப்போ இருப்பதை போன்று ஒரு 100 ஆண்டுகள் இந்த உலகத்தில் வந்து எல்லாமே பொய், எல்லாமே மாயை. இருந்தாலும் அது அதுக்கான ஒரு ரோல் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி. அந்த மாயை வாழ்கின்ற அந்த கொஞ்ச காலங்கள் அதில் ஒரு பெனிஃபிட் இருக்குது, அதில் ஒரு விஷயம் இருக்குது. அந்த விடயத்திற்காக அந்த மாயை இந்த உலகத்தில் வந்து படைக்கப்படும். அப்போ நம்ம சாப்பிடாம வாழ உணவு என்பது ஒரு மாயை. வள்ளல் பெருமான் வந்து பிள்ளை பேர் விண்ணப்பங்களை சொல்கிறார், அன்பினால் அன்பர்கள் உணவு கொடுத்த போதெல்லாம் மனம் நொந்து நான் அதை உண்டுகிறேன். இப்போ நாம் உணவை உண்றதுக்கும் வள்ளலார் வந்து உணவை சாப்பிட்றதுக்கும் நான் ஒரு வித்தியாசம் இருக்குது. இப்போ நாம் வந்து உணவை வந்து விரும்பி சாப்பிட்றோம். இந்த உணவு வேணும், அந்த உணவு வேணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், காரம் கூடுதலாகணும், மசாலா குறைஞ்சிருக்கணும், இப்படியெல்லாம் நம்ம வந்து விரும்பி அதுக்கு நான் வள்ளல் பெருமான் ஒவ்வொரு வேலையும் உணவு என்பது ஒரு பசிக்காக தேவைக்காக உணவுறார், தேவைக்காக கடமையாக அதை வந்து உண்டு வாழ்ந்திருக்கிறார். பெருசாக அதை வந்து ஒரு விரும்பியோ இல்லை ரொம்ப ஒரு ஆர்வத்தோடையோ ஒரு பிளான் பண்ணியோ அப்படின்னு வள்ளல் பெருமான் வந்து உணவுக்கு அவ்வளோ கொடுக்கல. இப்போ மாயை, உணவு என்பது மாயை, நாம் பார்ப்பதெல்லாம் மாயை, பேசுவது மாயை, கேட்பது மாயை, அனுபவிப்பது மாயை, உடம்பு மாயை, உறவினர்கள் மாயை, எல்லாமே மாயை. இருப்பினும் அந்த மாயையை கூட தான் அருளும் நம்ம பெறணும்.
இப்போ இந்த பார்க்குற எல்லா உயிருக்குமே ஒரு காலத்தில் வந்து மாயை எல்லாம் மறைஞ்சு தான் போகுது, அழிந்து தான் போக போகுது. எல்லா உயிருக்கும் கருணை செய்து தான் நம்ம வந்து அருளை பெறணும். அதுபோல் ஒரு பணம் என்பது ஒரு மாயை தான். ஆனால் அந்த பணத்தினால் பெறுகின்ற புண்ணியம் உண்மை. உணவு மாயை, அந்த உணவினால் உண்ட உடம்பு, அந்த உடம்பிலால் நாம் செய்யப்படுகின்ற புண்ணிய காரியங்கள் மெய். அதுதான் இந்த பொய்யை வச்சு தான் நம்ம மெய்யை அடைய போகிறோம். இப்போ நம்ம இங்கே விளங்கிக்கணும். சட்டமுனியை வந்து சொல்லும்போது மனம் இறந்த மகிமையடா முக்தியாச்சு. இப்போ மாயை என்பது மாயையினுடைய பிள்ளை பார்த்தீங்கன்னா மனம். இப்போ மனசில் நினைக்கிறது, மனசில் யோசிக்கிறது, பொய்யான விஷயங்கள் நினைக்கிறது, பொய்யான விஷயம் கற்பனை பண்ணுறது, இதெல்லாம் மாயை. அதே மனம்தான் நினைந்து நினைந்து உணரும் போது இறைவனிடமிருந்து அருளை பெறுவதற்கு துணையாக இருக்குது. அப்போ மாயைக்கும் உண்மைக்கும் நம்ம ஒரு ஒரு வித்தியாசம் இருக்கிறது, ஒரு ஒற்றுமை இருக்கிறது, ஒரு நிலை இருக்கிறதுங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இதே மாயை வைத்து தான் நம்ம அருளை பெற போகிறோம். எப்படி அப்படின்னாக்கா, பொருள் மாயை, இந்த பொருளால் செய்கின்ற ஜீவகாரணியங்கள் வந்து மெய். அறிவை விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாரணியமே வழிபாடுங்கிறார். உணவு பொய் தான், அந்த உணவை விரும்பி உணவுக்காக வாழ்வது பொய். இப்படி வச்சுக்கோங்க. கடமை, லட்சியம் இரண்டு இருக்கிறது. நம்ம இந்த உலகத்தில் மனிதர்களாக மனித உடம்பை பெற்றுக்கொண்டவர்கள் நாம் எல்லாம் கடமை என்று நமக்கு ஒன்று இருக்கிறது, லட்சியம் ஒன்று இருக்கிறது. பிறந்த பிறவியினுடைய நோக்கம் என்பது லட்சியம். அந்த நோக்கத்தை அடைகின்ற வரைக்கும் நாம் இங்கே வாழ்வது கடமை. உடம்பு கடமைக்காக வாழ்கிறது, உயிர் லட்சியத்துக்காக வாழ்கிறது. பாருங்க, உலகத்துல அருள் பெறுகின்ற வரைக்கும் நமக்கு தேவை, பொருள் தேவை, உறவுகள் தேவை, உணவு தேவை, இந்த உடம்பு தேவை, உடைகள் தேவை, வாழ்கிற ஒரு வீடு தேவை. இது கடமைகள். ஆனால் இந்த கடமை தான் நிரந்தரமானதா அப்படின்னாக்கா கடமை நிரந்தரமானது இல்லை. ஏன்னாக்கா நமக்கு லட்சியம் என்று ஒன்று இருக்குது. என்ன லட்சியம் அப்படின்னாக்கா கடவுள் அருளை பெறுவது லட்சியம். இப்போ கடவுள் அருளை என்ன இன்னைக்கு வந்துருமா, நாளைக்கு வந்துருமா, எப்போ வரும்னு நமக்கு தெரியாது. அப்போ வருகின்ற வரைக்கும் நாம் இங்கே வாழ்ந்து தான் ஆகும். வாழ்ந்தாக வாழ்க்கை என்பது ஒரு கடமை. மரணமில்லா பெருவாழ்வு நம்ம லட்சியம். அப்போ இந்த வாழ்க்கை எப்படி வாழ்கின்றோமோ அதன் அடிப்படையில் தான் மரணமில்லா பெருவாழ்வு வாழ்கிறது. மரணமில்லா பெருவாழ்வு தான் நம்ம லட்சியம். ஆனாலும் மரணமில்லா பெருவாழ்வுக்கு முன்னாடி அது வரைக்கும் நாம் இங்கே வாழ்வது கடமை. அப்போ கடமை என்பது மாயை, லட்சியம் என்பது உண்மை. இப்படி புரிஞ்சுக்கணும். மாயை வந்து கடமையாக பார்க்கப்படுகிறது, மரணமில்லா பெருவாழ்வு என்பது லட்சியமாக நம்ம இங்கே பார்க்கப்படுது. அப்போ மனித பிறந்தது எதுக்காகனாக்கா நம்ம லட்சியத்தை நோக்கி அடைகிறதுக்காக பிறந்தோம். நான் லட்சியத்தை அடைகின்ற வரைக்கும் நாம் இங்கே கடமைகள் செய்யப்பட வேண்டியது கடமையாக இருக்கிறது. கடமை கடமையாக இருக்கிறது.
சரி, அப்படின்னா நம்ம வாழ்க்கை கடமையை நோக்கி போகணுமா, லட்சியத்தை நோக்கி போகணுமா? நம்ம வாழ்வு என்பது லட்சியத்தை நோக்கி போகணும். லட்சியத்தை நோக்கி போகின்ற வழியில் நாம் கடமைகளை செய்தாக வேண்டும். ஏன்னா லட்சியம் என்று வருமோ தெரியாது. அப்போ லட்சியத்தை அடைகின்ற உதாரணத்துக்கு லட்சியம் வந்து ஒரு 80 வயசுல நமக்கு லட்சியம் மரணமில்லா பெருவாழ் வாழ்றனாங்க 79 ஆண்டுகள் வரைக்கும் நமக்கு இந்த உலகத்தை வாழ வேண்டும் என்பது கடமை. So duty is a responsibility. வாழணும் என்பது டியூட்டி, ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு நமக்கு ஒன்று இருக்குது. அப்போ கடவுள் அருளை பெற வேண்டும். கடவுள் அருளை பெறுவதற்காக தான் நம்ம வந்து பிறந்தோம் என்பது லட்சியம். இப்போ லட்சியத்தை நோக்கி நம்ம அந்த உலகத்தில் போய் ஆகணும். போகின்ற வரைக்கும் நமக்கான கடமைகள், நமக்கான விஷயங்கள், நம்ம வேலைக்கு போகிறது, நம்ம குடும்பத்தை வாழ்வது, ஒரு வீடோட வாழ்வது, இது என்பது நம்ம கடமை. இப்போ கடமை என்பது மாயை, லட்சியம் என்பது அருள், மரணமில்லா பெருவாழ்வு. ஆனாலும் மாயையை கொண்டு தான் அருளை பெறணும். இப்போ உணவு என்பது வள்ளல் பெருமான் இங்கே வந்து காரம் இதெல்லாம் சாப்பிட்டு சாகாதாங்கிறது இது வேண்டாம் என்பது பொருள் இல்லை. காரத்தோட காரங்கள் வாழணும், புளியை நமக்கு, ஏன்னா அறுசுவைகளும் நம்முடைய ஆரோக்கியத்தை வந்து தீர்மானிக்கும். இப்போ பெருமான் வந்து காரம் புளி வேணாம் அப்படின்னா பெருமான் வந்து இது சொல்லிட்டாரு, துவர்ப்பு நமக்கு தேவையில்லை, கசப்பு தேவையில்லை, உப்பு தேவையில்லை, கசப்பு தேவையில்லை, அப்படி அறுசுவை தேவையில்லை என்பது பொருள் அல்ல. அறுசுவைகள் தான் நம்ம ஆரோக்கியத்தை தீர்மானிக்கிறது. அதே வேளையில அறுசுவையை நம்பியே நம்ம வாழ்ந்துடக்கூடாது. ஏன்னா அறுசுவை தான் நம்ம அழிந்து போகிறதுக்கு காரணமாக இருக்கு. ஒரு சுவைகள் உதாரணத்துக்கு நம்ம கசப்பு வச்சு, கசப்புக்கள் அதிகமாக சூடு போனால் நமக்கு நரம்பு தளர்ச்சி கூடும். நரம்பு தளர்ச்சிக்கான காரணம் வந்து நம்ம உடம்புல வந்து கசப்பு அதிகமாக போகும். சரி, கசப்பு குறைஞ்சா என்னாக, கசப்பு குறைஞ்சாலும் நமக்கு வந்து இனிப்பு அதிகமாகிடும். இனிப்பு சுவைகள் அதிகமாக போனாலும் அதுவும் நம்மளுக்கு வந்து சர்க்கரை நோய்க்கு வந்து மிக காரணமாக இருக்கும். அப்போ இந்த உணவுகள், இந்த அறுசுவைகள் தான் நம்ம உடம்பு ஆரோக்கியத்தை தீர்மானிக்குது. அதே வேளையில் இந்த அறுசுவைகள் தான் நம்ம மரணத்துக்கு காரணமாக இருக்கு. இந்த உலகத்துல மாயை என்பது நம்முடைய வாழ்வதற்கு அதுதான் காரணமாக இருக்கிறது. ஏன்னா 5 பஞ்சபூதங்களை கொண்டு மாயை செய்த உடம்பு தான் இந்த உடம்பு. இந்த உடம்பை பற்றி வள்ளல் பெருமான் சொல்லும்போது 5 பஞ்சபூதங்களை கொண்டு மாயை தான் இந்த உடம்பை வந்து செய்யுது. ஆனாலும் இந்த மாயை எதுக்காக செய்யுது அப்படின்னாக்கா, இந்த மாயை இருப்பதனால, இந்த மாயையினுடைய வாழ்வதனால நமக்கு வந்து பசி, கொலை, இச்சை, எளிமை, பயம், தாகம், பிணி, இந்த 7 வகையான துன்பங்களால் இந்த உயிர்கள் வந்து அவஸ்தைப்படுது. ஏன் அவஸ்தைப்படுது மனித குலத்துக்கு? ஏன் இந்த 7 அவஸ்தைகள் இருக்குனாங்க, இந்த மாயை இந்த உடம்பை செய்து கொடுப்பதனால் இந்த மாயினுடைய விகற்ப ஜாலம், மாயினுடைய சேட்டை, இந்த உயிர்களுக்கு அடிக்கடி பசி வர்றது மாயோட சேட்டை, இந்த உயிர்களுக்கு அடிக்கடி கொலை வருவது மாயையோட சேட்டை, இந்த உயிர்களுக்கு அடிக்கடி நோய் வருவது, தாகம் வருவது, அதுபோல் எளிமை ஏழையாகுவது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பசி, கொலை, இச்சை, எளிமை, பயம், தாகம், பிணி, இது எல்லாமே மாயையுடைய விகற்பச்சாலம் அப்படின்னு வள்ளல் பெருமான் சொல்றார். சரி, இந்த மாயை படைக்கப்பட்டது அப்ப எதுக்காக வள்ளல் பெருமான் கடவுளால் இந்த மாயை படைக்கப்பட்டு பஞ்சபூதங்களை கொண்டு இந்த மாயையால் இந்த உடம்பு செய்யப்படுதுனாங்க, இந்த உடம்புக்கு இந்த அவஸ்தை வருது இல்லைங்களா, நமக்கு வருது, எல்லா உயிர்களுக்கும் வருது. இந்த அவஸ்தையை நீ மற்ற உயிர்களுக்கு செய்த சரி பண்ணன, உனக்கும் அவஸ்தை இருக்குது, மற்ற உயிர்களுக்கு அவஸ்தை, இந்த அவஸ்தை இருக்குது. இந்த அவஸ்தையை நீ வந்து சரி செய்தே அப்படின்னாக்க அதனால உனக்கு பெனிஃபிட். என்ன பெனிஃபிட்னாக்க அதுதான் புண்ணிய பெனிஃபிட். உனக்கு ஒரு பசி வருது, அதே போல் மற்ற உயிருக்கு பசி இருக்குது. அந்த பசிக்கு நீ மற்ற உயிர்களுக்கு உணவு யார் அந்த அவஸ்தையை உன்னால் தீர்க்க முடியுது, அதை மற்ற உயிர்கள் தீர்க்க முடியாத அந்த பட்சத்தில் அதுக்கு போய் நீ உணவு கொடுத்து அந்த பசியை தீர்த்தினா அது உனக்கு ஒரு புண்ணியம். அந்த புண்ணியத்தின் அடிப்படையில் இறைவன் வந்து உனக்கு அருள் பண்ணுவான். பாருங்க, உண்மையை அடைவதற்கு இந்த பொய்யே காரணமாக இருக்குது. ஏன் ஏன்னா மாயை என்பது கடவுளுடைய அருளாக்கினபடி இயங்குகின்ற ஒரு சிஸ்டம், ஒரு துறை. இப்போ அதையும் அது இறைவன் அதுக்கு தான் படைக்கிறார். மாயையினால இந்த மாதிரி ஒரு துன்பம் வரணும், அந்த துன்பத்தினால ஒருவர் வந்து அவஸ்தைப்படணும், அவஸ்தைப்படும் போது அந்த உயிர்களுக்கு ஒருவர் வந்து உதவி செய்யணும். அந்த உதவி செய்கின்றவர்கள் அதனால் புண்ணியத்தை சம்பாதித்துக் கொள்ளணும். அந்த புண்ணியத்தை சம்பாதித்துக் கொள்வதனால் அவர்கள் கடவுளர்களை பெறணும். இப்போ மற்ற உயிர்களுக்கு அவஸ்தை இருப்பதனால தான் நம்ம வந்து கருணை செய்ய முடியும். எல்லா உயிர்களுக்கும் அவஸ்தை இல்லை. மாயை வந்து படைக்கப்படலை, எந்த உயிர்களுக்கும் அவஸ்தை இல்லை அப்படின்னாக்க அப்போ நாம் யாருக்கு உதவி செய்வது? எப்படி புண்ணியம் பண்ணுவது? எப்படி அருளை பெறுவது? ஏன்னா அருளை பெறுவதற்கு கருணை தான் இங்கே அடிப்படையாக இருக்குது. யாருக்குமே துன்பமே இல்லை, உலகத்தில் எல்லா உயிர்களுக்கும் துன்பம் இல்லை, யாரும் மாயைக்கு அகப்பட்டு வாழலை, எல்லாமே சத்தியமாக இருக்கணும்னாக்க யாருக்கு நம்ம புண்ணியம் பண்ண முடியும்? யாருக்கு நம்ம வந்து கருணை செய்ய முடியும்? அப்போ அவரவருடைய கர்ம விதிப்படி அந்த மாயையின் அடிப்படையில் அந்தந்த உயிர்களுக்கு பசி, கொலை, இச்சை, எளிமை, பயம், தாகம் இது போன்ற அவஸ்தைகளால் உணர்வுகளால் அந்த உயிர்கள் துன்பப்படும் போது அந்த உயிர்களுக்கு நம்ம போயிட்டு அந்த துன்பத்தை நீக்கும் போது அதனால் நாம் வந்து ஆன்மா லாபம் பெறுகின்றோம். அதனால் புண்ணியத்தின் அடிப்படையில் இறைவன் நமக்கு வந்து அருளை பெறுகிறார். அப்போ அந்த உணர்வு, இந்த ஐந்து சுவைகள் வந்து நம்ம உணவுக்கு எடுத்துக்கொள்வது உண்மை. ஐந்து சுவை, ஆறு சுவை மாயை. ஆனாலும் இது நமக்கு தேவை, கடமைக்கு தேவை. இந்த ஆறு சுவைகளை கொண்டு தான் நம்ம ஆரோக்கியமாக வாழ முடியும். அந்த ஆரோக்கியத்தை கொண்டு இறைவன் அருளை பெற முடியும். ஆனால் இந்த ஆறு சுவை தான் உண்மை, இதுதான் லட்சியம், இந்த ஆறு சுவைகளுக்காக தான் நம்ம வாழ்கிறோம் அப்படின்னு நம்ம கடமையை லட்சியமாக கொண்டு வாழும்போது அதில் தான் நம்ம வந்து மரணத்தை தழுவுறோம். அதை தான் பெருமான் வந்து இங்கே வந்து இதையே இந்த உலகத்துக்கான உணவை உண்டு உண்டு ஒழிஞ்சிராத, அதுக்கு மேலான ஒரு ஆறு அமுதம் உண்டு அப்படின்னு பெருமான் சொல்றார். அப்போ ஆறு அமுதத்தை உண்ட வேண்டும் என்பது நம்ம லட்சியம்.
இப்போ லட்சியத்துக்காக நம்ம கடமையை செய்யாமல் இருப்பதும், இல்லை கடமைக்காக நம்ம லட்சியத்தை விடுவதும், இதுதான் முரண்பாடு. இங்கு தான் நம்ம பக்குவம் தேவைப்படுது. அந்த பக்குவத்தை பெறுவதற்காக தான் நமக்கு இது போன்ற ஆன்மீகங்கள் சன்மார்க்கங்கள்லாம் தேவைப்படுது. அப்போ கடவுள் அருளை பெற வேண்டியதுன்னு லட்சியம். லட்சியத்தை நோக்கி நம்ம போவோம். லட்சியத்துக்காக ஒரு சர்டன் பர்சன்டேஜ், ஒரு 75% நம்ம வாழ்க்கையில முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆனால் அந்த லட்சியங்களை கடவுள் அருளை பெறுகின்ற வரைக்கும் நம்ம உணவுக்காக, உடைக்காக, இந்த உலகத்தில் வாழ்வதற்காகவும் நம்ம லைஃப்பில் வந்து ஒரு கடமைகளையும் செய்தாக வேண்டும். இப்போ லட்சியத்துக்காக கடமையும் கடமைக்காக லட்சியத்தையும் விட்டு வாழ முடியாது. வள்ளல் பெருமான் வந்து 51 ஆண்டுகள் வந்து இந்த உலகத்தில் அருள் பண்ணார். 51 ஆண்டுகள் வரைக்கும் இந்த உலகத்துக்கான ஆரோக்கிய விதிகளை நம்ம இப்படி ஒழுக்கமாக இருக்கணும், இப்படி உதவிகள் பண்ணணும், இப்படி ஒரு இது எல்லாமே கடமைகளாக நமக்கு வந்து வகுத்து வச்சிருக்கிறார். அதுதான் நித்திய கடமை விதியில நம்ம போய் பார்த்தோம்னாக்கா சாதாரண விதி, பொது விதி, சிறப்பு விதின்னு 3 விதிகளை. அந்த 3 விதிகள் தான் நம்ம கடவுளர்களை பெறத்துக்கு லட்சியமானா அது இல்லை. அதில் நம்ம வள்ளல் பெருமான் வந்து பங்களா வாழைப்பழம், ரஸ்தாலி வாழைப்பழம் சாப்பிட சொல்றாரு. அப்போ ரஸ்தாலி வாழைப்பழம் சாப்பிடுவதுதான் நம்ம லட்சியமா, அதுக்காக தான் மனித பிரிவு எடுத்தோமா அப்படின்னா அதுக்காக இல்லை. ரஸ்தாலி வாழைப்பழம் என்பது ஒரு மாயை. ஆனால் அந்த மாயையை உண்டு அதனால் பெற்ற ஆரோக்கியத்தை கொண்டு நம்ம புண்ணியத்தை அருளை கடவுளை நினைப்பது, கடவுளர்களுக்காக புண்ணியம் செய்வது என்பது அது தேவை. அந்த மாயையை கொண்டு நம்ம வந்து உண்மையை தேடிக்கணும். எல்லாருமே மாயையாக இருந்தாலும் எல்லாமே உண்மைதான். எல்லாமே ஒரு காலத்தில் அழிஞ்சு தான் போக போகுது. அது எந்த மாற்று கருத்து இல்லை. எல்லா உறவுகளுமே, எல்லா உடம்பும் எல்லாம் சேர்த்து வச்சது எல்லாமே அழிதான். ஆனால் அதை கொண்டு நம்ம பெறுகின்ற ஆன்மா லாபம் அழியாது. அதை கொண்டு நம்ம செய்கின்ற புண்ணியங்கள் அழியாது. திருக்குறளில் நம்ம ரொம்ப தெளிவாக சொல்லுவார், அற்கா இயல் பெற்று செல்லும் அது பெற்ற கால் அக்கூபே அங்கு செயல். அற்கானா நிற்காது, நிலையில்லாத செல்வத்தை வைத்து நிலையான புண்ணியத்தை செய்து கொள்ளலாம். இப்போ புண்ணியம் என்பது உண்மை. இந்த புண்ணியங்கள் அடுத்தடுத்த பிறவிகளும் நமக்கு வந்து தொடரும், அடுத்தடுத்த பிறவிகளும் நமக்கு வந்து சேரும். அப்போ நம்ம கடமைகள் நமக்கு வந்து அடிப்படையாக இருக்கிறது. எதுக்கு அப்படின்னாக்கா அருளை லட்சியத்தை அடைவதற்கு கடமை ஒரு அடிப்படையாக இருக்கிறது. அப்புறம் கடமைகள் நாம் செய்து கொண்டு உணவுகளை பெற்றுக்கொண்டு நல்ல ஆரோக்கியமாக வாழ்ந்து கொண்டு சுத்தம் சுகாதாரமாக வாழ்ந்து கொண்டு நல்ல உறவுகள், நல்ல மனைவி மக்கள், நல்ல பணம் காசுகள், இதெல்லாம் நம்ம கடமையை செய்து கொண்டு லட்சியத்தை அதுக்காக பயன்படுத்தும். கடமையை லட்சியத்துக்காக பயன்படுத்தி லட்சியத்தை அடையணும். ஏன்னாக்கா நம்ம கடமையை மாறிக்கிட்டே இருக்கும். இந்த பிரிவில் இந்த வாழ்க்கைனாக்கா அடுத்த பிரிவில் வேற வாழ்க்கை, அடுத்த பிரிவு இப்படி இந்த வாழ்க்கை போய்கொண்டே இருக்கும். கடமை மாறிக்கொண்டே இருக்கும். நான் லட்சியம் கடவுளர்களை பெறுகின்ற லட்சியம் என்று மாறாது. அப்போ நம்ம லட்சியத்துக்கான பயணங்கள் அனுதினமும் லட்சியத்துக்காக நம்ம என்ன செய்ய, கடவுளர்களை பெறுவதற்காக இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம், கடவுளை எவ்வளோ நேரம் நினைச்சோம், எத்தனை வேளை வழிபாடு பண்ண சொல்கிறோம். வள்ளல் பெருமானை வந்து 6 வேளை வழிபாடு பண்ண சொல்றார். கடவுளர்களை பெறுவதற்கு கடவுள் மனித பிறந்த லட்சியத்தை அடைவதற்கு 6 வேளை வழிபாடு முக்கியம் சொல்றார். ஜீவகாரணிகள் முக்கியம் சொல்றார். அருட்பாவ தினசரி படிக்க வேண்டிய சத்திய விசாரங்கள் செய்ய சொல்றார்.
எல்லா உயிர்களும் கருணை நினைக்க சொல்றார், எல்லா உயிர்களுக்காக பிரார்த்தனை வைக்க சொல்றார். இது எல்லாமே லட்சியத்துக்காக நம்ம தினசரி செய்ய வேண்டியது. ஏதாவது ஒரு இடத்துல நம்ம ஏதோ ஒரு வேலை செய்வோம், அந்த வேலைகளை செய்ய வேண்டியது, அந்த வேலைகளை நல்லா அறிவா புத்தி கூர்மையாக செய்ய வேண்டியது, அதில் சம்பாத்தியத்தை ஈட்ட வேண்டியது, அந்த சம்பாத்தியத்தை நல்ல முறையில் பயன்படுத்துறது, இதெல்லாம் கடமைகள். இந்த கடமைகள் நமக்கு வந்து நிலையானது இல்லை, மாயை தான். ஆனாலும் இதனால் வருகின்ற அந்த நன்மை, அந்த பெனிஃபிட், எதுக்காக அந்த கடமையை செய்கிறோம், எப்படி செய்கிறோம், எத்தனை உயிர்களுக்காக பயன்படுவதற்காக அந்த கடமையை செய்கிறோம், அதை பொறுத்து அது நம்ம லட்சியத்துக்கு நமக்கு உதவும். பட் நம்ம எதுக்காகவும் லட்சியத்துக்காக கடமையும் கடமைக்காக லட்சியத்தையும் நம்ம விட்டுடக்கூடாது. ஸோ இந்த டிஃப்ரென்ஷிப் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். எல்லாமே இறைவன் வந்து நம்ம இந்த உலகத்துல மாயையை படைத்ததுக்கான காரணமே நம்ம மனித பிறவிகள் கடவுளர்களை எப்படி பெறணும் அப்படி என்பதற்காக. இப்போ கடவுளர்களை பெறுவதற்கு மாயை மிகப்பெரிய ஒரு துணையாக இருக்கிறது. ஆனால் அந்த மாயை சரியான முறையில் நம்ம கையாண்டா நமக்கு அது துணையா இருக்கும். இல்லை மாயையில முழுசும் நம்ம நனைஞ்சு மூழ்கிட்டோம்னாக்க அது நம்மளுக்கு பிறந்த லட்சியத்தை அடைய விடாமல் அதுவே நமக்கு மரணத்தை தழுவுகிறது. இப்போ வள்ளல் பெருமான் ஒரு ஊரமுது, இந்த உலகத்தில் இருக்கிற உணவுகள் எல்லா உணவுமே ஊரமுது, இதை உண்டால் மரணம் உண்டு. எப்படி இந்த ஊரமுதே நம்பிக்கொண்டிருந்தால் மரணம் உண்டுன்னு பேர். ஊரமுது சாப்பிட வேணாம் அப்படின்னு பொருள் கிடையாது. இந்த உலக உணவுகள் எதுவுமே எடுக்க வேண்டாம் என்பது பொருள் இல்லை. ஆனால் அதையே நீ நம்பி அதுதான் லட்சியம் அப்படின்னு அதையே நம்பிக்கொண்டு வாழ்ந்து இறந்துடாத. அதற்கு மேலே நமக்கு லட்சியமானது ஆரமுதம், இறைவனுடைய அருள் அமுதம், நவவகை அமுதம், பல வகை அமுதங்களை வந்து நமக்கு கற்ப மருந்துன்னு சொல்றார், இது ஞான மருந்துன்னு சொல்றார். அது இறைவனிடம் இருக்கிறது. இப்போ இறைவனிடம் இருக்கின்ற ஆறமுதத்தையும் நம்ம பெறுவதற்காக நம்ம வாழ்ந்தாகணும். அதுக்காக பல மணி நேரங்கள் செலவு பண்ணணும், அதுக்காக நம்ம மெனக்கடணும், அதுக்காக நம்ம முயற்சி செய்யணும். இந்த உணவை வாழ்ந்து செத்து போயிடக்கூடாது அப்படின்றது தான் நமக்கு வள்ளல் பெருமானுடைய நம்ம நோக்கம். அதுதான். ஏன்னாக்க நம்ம இந்த உலக உணவு, உலக மாயை, இதுக்காகவே நம்ம செய்வதை வந்து வள்ளல் பெருமான் தவறு என்று சொல்றார். அது ஒரு கடமைக்காக செஞ்சுக்கலாம், வாழ்க்கை முழுசும் அதுக்காகவே மெனக்கிட்டு செத்து போயிடாதங்கிற. ஏன்னா தப்பாலே சகத்தவரெல்லாம் சாக துணிந்தார். இப்போ எது தப்பு? நமக்கு வந்த வாழ்க்கை கடமைக்காகவே முழுசும் வாழ்ந்து செத்து போறதை வந்து நமக்கு வந்து தவறுங்கிறார். தப்பாலே சகத்து. இப்போ மரணம் என்பதே வள்ளல் பெருமான் இங்கே வந்து தப்பு செய்யறதுனாலதான் மரணம் வருங்கிறார். இயற்கையான மரணம் என்பது இங்கு ஒன்றும் இல்லை. இயற்கை என்பது இறைவனை அடைவது தான் இயற்கை, ஆரமுதத்தை பெறுவதுதான் இயற்கை. இந்த உலகத்தில் வாழ்ந்து செத்து போறது எல்லா உலகத்துல இப்ப யாரெல்லாம் செத்து போறாங்களோ, நாளைக்கு நமக்கே மரணம் வந்துட்டா கூட நம்ம உலகத்துல வந்து தவறான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டோம், கடமைக்காக வாழ்க்கையை முழுசும் செலவு பண்ணிட்டோம், அதனால தான் நாளைக்கு நமக்கு வந்து நோய் வருவதாக நம்ம வந்து புரிந்து கொள்ளணும். இல்லை நான் வந்து அருள் வரணும், நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன், இருந்தாலும் எனக்கு அருள் கிடைக்கல அப்படின்னு வழங்கக்கூடாது. அது வந்து பத்தலை.
ஏன்னா அதிக லட்சியத்துக்காக விட்டுட்டு அதிக நேரம் நம்ம கடமைக்காக செலவு செய்ததுனால் அதை வள்ளல கடவுள் வந்து அதை தவறாக கன்சிடர் செய்து நமக்கு வந்து மரணத்தை கொடுத்துட்டார். தப்பு செய்து தான் எல்லாரும் இறந்து போறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். தப்பாலே சகத்தவர்களால் சாகத் துணிஞ்சார்கள். அப்போ நமக்கு கடமையிலே முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு வாழும்போது நமக்கு வந்து கேரண்டியான ஒரு மரணம் என்பது உண்டு. லட்சியத்துக்காக முக்கியத்துவம் கொடுத்து அதிக நேரம் செலவு பண்ணும்போது நமக்கு ஆறமுது என்று அருள் அமுதம் உண்டு. அருள் அமுது உண்டா நம்ம ஊழிதோறும் ஊழிதோறும் மரணம் இல்லாமல் வாழலாம் என்பது வள்ளல் பெருமானுடைய சுத்த சன்மார்க்கத்தில் வழியே நமக்கு போதிக்கின்ற உண்மை. அப்போ நம்ம லட்சியம் கடமை என்று இதை புரிஞ்சுக்கிட்டு எதுக்கு எவ்வளோ நேரம் லட்சியத்துக்காகவும், எவ்வளோ நேரம் கடமைக்காகவும், எவ்வளோ நேரம் வந்து உண்மைக்காகவும், எவ்வளோ நேரம் மாயைக்காகவும் செலவு செய்கிறோம் அப்படின்னு எவ்வளோ நேரம் முக்கியத்துவம் கொடுக்குறோம், அதை பொறுத்து தான் நமக்கு வந்து ரிசல்ட். நமக்கு end of the life வந்து நமக்கு மரணத்தை அடையிறோமா, மரணமில்லா பெருவாழ்வு நமக்கு கிடைக்குதா அப்படிங்கிற விஷயம் வந்து நமக்கு அப்போ தான் வந்து புரிய வரும். ஸோ நம்ம அருட்பாவை படித்து அருட்பாப்படி நம்ம நடக்கணும். அதன் பிறகு ரிசல்ட் what ever maybe எது வந்தாலும் பரவாயில்ல. ஆனால் முடிந்த வரைக்கும் சன்மார்க்கம் சொல்லுகின்ற வழியில் நம்ம நடக்கும்போது கண்டிப்பாக நமக்கு பிறந்த பிறப்பனுடைய லட்சியத்துக்காக நமக்கு இறைவன் வந்து வழி நடத்தி சொல்வார். ஏன்னா வள்ளல் பெருமானை வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தான் வழிநடத்தி சொன்னதாக வள்ளல் பெருமான் சொல்றார். துறை இது, துணிவிது, நீ செய்யும் முறை இதுங்கிறது. இதை செய், இதை செய்யாத அப்படின்னு வள்ளல் பெருமானை மாயையில் அதிக நேரம் செலுத்தாம வள்ளல் பெருமானை இறைவன் வந்து வழி நடத்தி சென்றார். நாமும் சரணாகதியை அடையும்போது இறைவன் அதிக நேரம் நினைக்கும் போது என் கரங்களை என்னுடைய வாழ்வை வந்து நீ வழிநடத்தி செல்லு அப்படி கடவுளிடம் நம்ம வந்து பிரார்த்தனை வைக்கும்போது, கடவுளிடம் நம்ம ஒப்படைக்கும் போது இறைவன் நம்மளை வந்து வழி நடத்தி செல்லுவார். எங்க நம்ம லட்சியம் மரணமில்லா பெருவாழ்வுக்கு நம்மளை வழி நடத்தி செல்லுவார். இல்லை நம்ம அதை செய்யலை, உலக வாழ்க்கைக்காக உலக விஷயங்களுக்காக மாயைக்காக முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்துக்கிறோம்னாக்க நம்ம தப்பால மரணத்தை தழுவது உறுதி. ஸோ நம்ம இப்படி வாழணுமா, மரணத்தை வாழணுமா, மரணமில்லா பெருவாழ்வுக்காக வாழணுமா, எப்படி எதுக்காக எவ்வளோ மெனக்கடணும் அப்படின்னு அவருடைய பக்குவத்தை பொறுத்தது. அருட்பாவை படித்து அருட்பா படி நாம் நடந்தோம்னா நமக்கு நல்ல பக்குவம் கிடைக்கும். எதுக்கு? லட்சியத்தை அடைவதற்கான பக்குவங்கள் நமக்கு கொடுப்பார். ஸோ வள்ளல் பெருமானுக்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அப்படி தான் கொடுத்து மரணமில்லா பெருவாழ்வு கொடுப்பார். ஸோ நாமெல்லாம் வந்து மரணமில்லா பெருவாழ்வு அடையணும் என்பதற்காக தான் பிறந்தோம். அதற்காக மட்டும்தான் அந்த வாழ்க்கை. அதனால் நம்ம வந்து அந்த லட்சியத்தை நோக்கி நம்ம தினதினமும் பயணத்தை நம்ம வந்து தொடரணும். சன்மார்க்கத்தை கடைப்பிடிக்கணும், சன்மார்க்க ஒழுக்கங்களை கடைப்பிடிக்கணும். எல்லா உயிர்களும் நம் உயிர் போல் நினைக்கணும். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் நிற்கணும். எது எப்படியோ 6 வேளை வழிபாடும் தினசரி அருட்பா படிப்பதில் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஸோ அது கொடுத்தோம்னா அது நமக்கு உலகத்துக்கு இந்த உலக வாழ்க்கைக்கு எது தேவை எது தேவையில்லை அப்படின்னு தெளிவாக புரிய வைத்து பக்குவத்தை கொடுத்து நமக்கு வந்து மரணமில்லா பெருவாழ்க்கை ஈற்று அனைவரையும் செய்யும். என்பால் வருவதற்கென்றே அருள் ஈகின்றேன் ஈகின்றேன். ஸோ கடவுளை நோக்கி போகின்றவருக்கெல்லாம் கடவுள் மரணமில்லா பெருவாழ்வு கொடுப்பதற்கு கடவுள் தயாராக இருக்கிறார். இப்போ நாம தயாராக இருக்கணும், அவ்வளவு. நாம தயாராக இல்லைங்கிறது தான் இன்னைக்கு எல்லாருக்கும் வருகின்ற ரிசல்ட். யாரெல்லாம் மரணத்தை அடைகிறாங்களோ அவங்க எல்லாம் மரணமில்லா பெருவாழ்வுக்கு தயாராக போகல. ஆனால் கடவுள் நமக்கு மரணமில்லா பெருவாழ்வு கொடுப்பதற்கு கடவுள் தயாராக இருக்கிறார். என்பால் வருவதற்கென்றே அருள் ஈகின்றேன் ஈகின்றேன். நம்ம அவரை நோக்கி போனோம்னாக்க கண்டிப்பாக லட்சியத்தை நோக்கி போனோம்னா கண்டிப்பாக மரணமில்லா பெருவாழ்வு உண்டு. கடமை நோக்கியே வாழ்க்கை முழுவதும் செலவு பண்ணால் அதுக்கான ரிசல்ட்டு நமக்கு வந்து கொடுப்பார். நன்றி. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. மீண்டும் ஒரு நல்லதொரு சன்மார்க்க சிந்தனையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.